டேய் மச்சான், ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணை மீட் பண்ண போறேன்டா, அதனால ரொம்ப நர்வஸா இருக்கு. நீ நர்வஸா இருக்கிறதெல்லாம் சகஜம்தான்டா, அதுக்கெல்லாம் ஒன்றும் வரி பண்ணிக்காத. ஒரு கவலையும் இல்லை, சிம்பிளா போற, பாக்குற, பேசுற, மீட் பண்ற, வர, அவ்வளவுதான். இதுல ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. ஆனா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் அவளை பார்க்க போறேன்ல, அதான் எனக்கு கை கால்லாம் உதறுது. ஏய், உன்ன மாதிரி தான்டா அவளும் நர்வஸா இருப்பா. அதனால இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத. நீ எவ்வளவு நர்வஸா இருக்கியோ அதே மாதிரி உன்னை பார்க்க வர்றதுக்கு அந்த பொண்ணு ரொம்ப நர்வஸா தான் இருப்பா. எல்லாம் சரிதான், ஆனா எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கே. அப்படியா, ரொம்ப பயமா இருக்கா? அப்ப உனக்கு பதில் நான் போய் அவளை பார்க்கட்டா? அப்படி நான் போய் பார்த்தேன்னு வையேன், நான் தான் சுரேஷ் அப்படின்னு அவ சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுவா. என்ன பரவாயில்லையா? உனக்கு பதில் நான் போய் பார்க்கட்டா? ஏய் இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நானே போய் பாக்குறேன். ஆ அப்படி வா வலிக்கு. சரி சீக்கிரம் கிளம்பு. நான் மட்டும் தனியாவா? டேய் மச்சான், நீயும் என் கூட வாடா. அட, ஃபர்ஸ்ட் டைம் உன்னோட பார்ட்னரை பாக்குறதுக்கு போற, நான் எதுக்குடா? அது மட்டும் இல்லாம என்னையும் நீ கூட்டிட்டு போனேன்னு வையேன், அவ கொஞ்சம் ஆக்வர்டா ஃபீல் பண்ணாலும் ஃபீல் பண்ணுவா. அதனால நீ மட்டும் போய் பேசிட்டு வா. ஏய் என்னடா கழட்டி விடுற? நீ வருவேன்ற தைரியத்துல தானடா நான் இருந்தேன். இப்ப என்னைய மட்டும் தனியா போக சொல்ற? ஏய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா மச்சான். அடி பிச்சிருவேன். என்ன மிஞ்சி போனா அவன் மூஞ்ச பார்க்க போற, அவள்கிட்ட நாலு வார்த்தை பேச போற. என்ன இதுக்கு முன்னாடி நீ என்ன பொண்ணுங்கள்ட்ட பேசினதே இல்லையா? காலேஜ்ல எல்லாம் எவ்வளவு கேர்ள் பெஸ்டிஸ் வச்சிருந்த, அவளுங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசுவ, நல்லா காமெடி பண்ணுவ. அப்புறம் என்ன என்னமோ பொண்ணுங்கள்ட்ட பேசாத மாதிரியே ஓவர சீன் போடுற. நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்டா, நான் பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் பேசுவேன். ஆனா இவளை போய் மீட் பண்ணணும்னு நினைச்சாதான் கை கால்லாம் உதிருது. நினைச்சாதானே உதிருது. இப்ப நான் அடிச்சா அதுக்கு மேல உதிரும். ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு கிளம்பு. 4 o'clock Broadway bus ஸ்டாண்ட்ல அவ வரேன்னு சொன்னா. மணி இங்கே 3 ஆயிடுச்சு. நீ சீக்கிரமா கிளம்பி போ. நீ லேட்டா போனேன்னு வையேன், அப்புறம் அது நல்லா இருக்காதுல்ல. அதனால உடனே இப்ப கிளம்பு நீ. சரி ஓகேடா, நான் போயிட்டு வரேன். நீ ஆண் மகன்றா தம்பி, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. போற, பாக்குற, பேசி முடிக்கிற, வரும்போது ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வர, போட்டோவும் எடுத்துட்டு வர. உன்னை விட அந்த பொண்ணை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். ஏன்டா உனக்கு ஏன்டா இவ்வளோ ஆவலு? பின்ன என்ன, காலேஜ்ல உன்னை 2 பொண்ணுங்க ப்ரொபோஸ் பண்ணுச்சு. சேச்சே, உங்களுக்கெல்லாம் அண்ணன் தம்பி இல்ல, அண்ணன் தம்பி எல்லாம் நீங்களோட பொறக்கல அப்படி இப்படின்னு அவளுங்க 2 பேரும் ரிஜெக்ட் பண்ணல. இந்த பொண்ணு பேசியே உன்னை மயக்கிட்டா. அதான் இவ எப்படி இருப்பான்னு பாக்குற ஒரு கியூரியாசிட்டி தான். கண்டிப்பா போட்டோவோட வந்துரு. போதும் போதும், ஓவரா ஓட்டாத. சரி சரி, கிளம்பு கிளம்பு. இப்படியே சும்மா சும்மா உட்காந்து பேசிட்டே இருந்தீங்கன்னா டைம் தான் போயிட்டே இருக்கும். கிளம்பு சீக்கிரமா. ஓகேடா, போயிட்டு வரேன். ஆ சீக்கிரம் போயிட்டு வா, வெற்றியோட திரும்பி வா மகனே. போடா டேய் போடா. இவனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதோ.
அவனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ஆள் எப்படி இருப்பான்னு வேற தெரியல. வாய்ஸ் வச்சு பார்க்கும்போது வாய்ஸ்ல ரொம்ப க்யூட்டாக தான் இருந்துச்சு. அப்போ அவனும் கண்டிப்பாக க்யூட்டாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இவனை பார்க்க போகிறதுக்கு நான் ஏன் இவ்வளோ நர்வஸ் ஆகுறேன்? அவனும் ஒரு பையன் தானே. அவனை பார்க்கறதுக்கு நான் ஏன் இவ்வளோ நர்வஸ் ஆகுறேன்னு எனக்கே தெரியல. சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம். அட நம்ம டைரி இதை எடுத்துகிட்டு போவோமா? எப்போவுமே எல்லா ஸ்பெஷல் அக்கேஷனையும் நான் என் டைரியில தானே எழுதுவேன். அப்போ இதை எடுத்துகிட்டு போகிறதுல தப்பில்லை. இன்னைக்கு முத முறையாக ஒருத்தனை நான் பார்க்க போகிறேன். அதுவும் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட போகிறேன். இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவிதையை எழுத வேணாமா? அதனால கண்டிப்பாக நான் டைரியை கையோட கொண்டு போகிறதா கரெக்டாக இருக்கும். ஹால் ஓகே, இப்போ கிளம்ப வேண்டியதான்.
பிரியா,
என்னங்க?
இங்க வாமா கொஞ்சம்.
சொல்லுங்கங்க, கிச்சன்ல அவ்வளவு வேலை இருக்கு, என்ன விஷயம் சொல்லுங்க.
ரேணு எங்க பிரியா?
அட ஆமா, இன்னைக்கு காலையிலேயே அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பையன், அதான் அந்த முத்து வந்து சொன்னார்ல, முத்து புரோக்கர் ஒரு பையனை, அந்த பையனை மீட் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் மாடியில தான் கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
தனியாவா போறா?
தெரியலங்க, தனியா தான் போற மாதிரி சொன்னா.
ஏண்டி அது எப்படி தனியா அனுப்புறது? கூட நீயும் போக வேண்டியதானே? அந்த பையன் யாரோ என்னமோ நம்மளுக்கு என்ன தெரியும்? அது எப்படி நம்ம புள்ளைய போய் தனியா அனுப்புறது?
அப்பப்பா போதும் போதும், உங்க பிள்ளைய நீங்க பொம்பளை பிள்ளை மாதிரியா வளர்த்திருக்கீங்க, ஆம்பளை பிள்ளை மாதிரி தானே வளர்த்திருக்கீங்க. அதெல்லாம் அவன் நேக்கா போயிட்டு வந்துருவா. அப்படியே அந்த பையன் தப்பானவனா இருந்தாலும் அந்த பையனோட மூக்கு உடைக்காம இவ வரமாட்டா. இவளுக்கு துணை வேறயா? எனக்கு தெரிஞ்சு அந்த பையனுக்கு தான் ஒரு துணை வேணும் போல, அவன் வந்து மீட் பண்றதுக்கு.
அது என்னமோ சரிதான். இந்த ஒரு பையனையாவது நம்ம பிள்ளைக்கு பிடிக்கணும். எத்தனை பேரை பார்த்தாலும் வேணாம் வேணான்றா. இந்த ஒரு பையனையாவது பிடிக்கணும். கடவுளே, நீ தான் ஏதாவது பண்ணணும்ப்பா.
என்ன பண்றது, மத்த பிள்ளைங்க மாதிரியா இவ இருக்கா? இவ 1008ல குறை சொல்றா. அதுவும் புக்கு படிக்கிறேன் புக்கு படிக்கிறேன்னு மண்டைக்குள்ள ஒரு பெரிய ஃபேரி டைலே ஏத்தி வச்சிருக்கா. எனக்கு வரப்போறவன் இப்படி இருக்கணும், எனக்கு வரப்போறவன் அப்படி இருக்கணும் அப்படின்னு. இதுக்கு பத்தாததுக்கு அந்த டைரியில வேற அவன் இப்படி இருக்கணும், அவன் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு வேற எழுதி வச்சிருக்கா. அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஒரு மாப்பிள்ளைய தேடணும்னா வானத்துல இருந்து புடிச்சிட்டு தான் வரணும்.
என் பொண்ணை பத்தி ஏதோ குறை சொல்லாத. அவ எதை நினைச்சு வச்சிருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்டி.
அது சரி.
அம்மா.
இதோ வந்துட்டால உங்க அருமை புத்திரி. வாடி, என்ன அந்த பையனை பார்க்க கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டம்மா.
இந்தாடி, முத முறையா கல்யாணம் பண்ணிக்க போறவன பார்க்க போற, இப்படியா பேண்ட் சட்டையும் போட்டு போறது? அழகா ஒரு சாரி, அப்படி இல்லனா ஒரு சுடிதாரு, ஒரு ஷாலுன்னு போட்டு போக வேண்டியதானே. இது என்ன எப்ப பார்த்தாலும் இதே மாதிரிதான் பேண்ட் சட்டையோட இருப்பியா?
அம்மா, முத முறையான்னு சொல்லு, கல்யாணம் பண்ணிக்க போற பையன்னு சொல்லாத. நான் அவனை பார்க்க மட்டும் தான் போறேன்னு சொன்னேன். அவனை என்னோட ஃப்யூச்சர் பார்ட்னரை ஏற்றுக்கிட்டேன்னு இன்னும் சொல்லவே இல்லை. இப்போ நான் போய் மீட் பண்ணி அவன் எனக்கு செட் ஆவானான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். நீ என்ன அதுக்குள்ளேயே கல்யாணம் ஆன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
அது சரிடி.
சரிம்மா, அந்த பையல எங்க பார்க்க வர சொல்லியிருக்க?
பிராட்வே பஸ் ஸ்டாண்டுக்குப்பா. பஸ் ஸ்டாண்டில் வச்சு மீட் பண்ணாதானே நல்லா இருக்கும். அங்கே தான் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அதனால தான் பப்ளிக் பிளேஸில் மீட் பண்ணலான்னு சொன்னேன்ப்பா.
பாத்துக்கோங்க உங்க புள்ளைய என்ன உஷாரா இருக்கா பாத்தீங்களா? பப்ளிக் பிளேஸ்ல தான் மீட் பண்ணணும்னு கிரவுடா இருக்க பிளேஸ்ல அந்த பையனை வர சொல்லியிருக்கா. இவளை போய் நீங்க பயந்துட்டு இருக்கீங்க தனியா அனுப்புறோமே அப்படின்னு சொல்லி. இவளெல்லாம் தனியா அனுப்புனா ஒரு ஊரே வித்துட்டு வந்துருவா. பயப்படாம அனுப்பிச்சு விடுங்க.
யாரு வளர்ப்பு? என் வளர்ப்பு அப்படிதான் இருப்பா என் பிள்ளை.
ஆஹா, போதும் போதும், உடனே ஆரம்பிச்சிருவீங்களே. சரிடி, 4 மணிக்கு மீட் பண்றேன்னு சொன்னேன், மணி இப்பயே 3 ஆக போகுது. எப்ப போய் மீட் பண்றது? 4 மணிக்கு தான் கரெக்டா 4 மணிக்கு போய் நிக்க மாட்டியா? அந்த புள்ள உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா?
ஆமாம், என்னோட கண்டிஷன் அதுதான். நான் என்னதான் லேட்டாக போனாலும் எனக்காக அவன் வெயிட் பண்ணும். அப்படி அவன் வெயிட் பண்ணாதான் நாளை பின்ன நான் எதுக்காவது லேட் பண்ணா, இல்லை நான் ஒரு இடத்துக்கு கிளம்பும் போதே லேட் பண்ணாலும் அவன் வெயிட் பண்ணுவான்.
அது சரி, எந்த அப்பாவி வந்து உன்கிட்ட மாட்டிக்க போறான்னு தெரியல. ஆக மொத்தம் 4 மணிக்குன்னு சொன்னேன், அந்த புள்ள 4 மணிக்கெல்லாம் வந்து நிப்பான். நீ மட்டும் 4:30க்கு 5 மணிக்குன்னு போவ, அப்படிதானே?
ஆமாம்மா, நான் நினச்சேன் 4 மணிலேருந்து வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, சரி ஓகே, ரொம்ப வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் ஒரு 3:30க்கு கிளம்புனேன். இப்போ நான் 3:30க்கு கிளம்புனேன்னா எப்படியும் அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு 4:20 4:30 ஆகிடும். பார்ப்போம் வெயிட் பண்ணுறானா இல்லை என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சரி, வெளியே மழை வர மாதிரி இருக்கு, கொடை எடுத்துட்டு போவோம், பேக்க மட்டும் எடுத்துட்டு போறேன்.
கொடை எல்லாம் வேணாமா, இந்த பேக்கே ஆல்ரெடி வெயிட்டாக இருக்கு, இன்னொரு கையில் கொடையை வேற தூக்கிட்டு போக சொல்றியா? அப்புறம் அவன் பார்த்து நீ பட்டிக்காடன்னு நினைக்க மாட்டான்?
இல்ல தெய்வமே, நீ கண்டிப்பா கொடை எடுத்துட்டு போகணும். இல்லனா நான் போற வழியில மழையில நனைஞ்சிட்டேன், அதனால நான் அவனை பார்க்கல நீ சொன்னாலும் சொல்லுவ. இந்த பையனையாவது நீ ஓகே பண்ணிடு. இதுக்கப்புறம் பையனை பாக்குற தெம்பு எங்க ரெண்டு பேருக்கும் இல்ல. எங்க ரெண்டு பேருக்கு வேற ரொம்ப வயசாயிட்டு போயிட்டு இருக்கு. உன்னை எப்ப கரை சேர்க்கறதுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பையனாவது ஓகே பண்ணிட்டு வந்துரு. இதுக்கப்புறம் நீ எந்த சாக்கும் சொல்லக்கூடாது. நான் போய் கொடை எடுத்துட்டு வரேன், ஒழுங்கு மரியாதை எடுத்துட்டு போ.
அப்பா பாருங்கப்பா அம்மாவை.
சரி விடுமா, உன் அம்மாவை பத்தி தான் தெரியும்ல, அவ எப்பயுமே அப்படிதான் இருப்பா. அவ சொல்றது கரெக்டு தானே. மழை வர மாதிரி இருக்கு, நீ நனைஞ்சிட்டனா அப்புறம் என் தங்க மகளுக்கு சளி பிடிச்சிரும். உனக்கு சளி பிடிச்சி அப்பாவால தாங்க முடியுமா? முடியாதுல்லடா செல்லம். அதனால கொடையை எடுத்துட்டு போ. எப்படியும் மழை எல்லாம் வராது, இருந்தாலும் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு எடுத்துட்டு போயேன்.
சரிங்கப்பா.
இந்தாடி கொடை எடுத்துட்டு போ.
அம்மா, அதுக்கு நீ இவ்வளோ பெரிய கொடையை எடுத்துட்டு வருவ? சின்ன கொடை ஏதாவது இருந்தா கொடுக்கலாம்ல.
பெரிய கொடையா? ஏண்டி இது உன்னோட லக்கி கொடைன்னு சொல்லுவ, எடுத்துட்டு போ, லக்கு நல்லா நடக்கும், சீக்கிரம் எடுத்துட்டு போ.
ஆனா அம்மா, இந்த கொடை பழசாயிடுச்சுமா, வேற ஏதாவது கொண்டு வா.
உன் லைஃப்ல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், அதனால உன்னோட லக்கி பொருளை நீ கையில வச்சிருந்தா உனக்கு லக் நடக்கும். எப்பயுமே நீ தான் சொல்லுவ இந்த அம்பர்லா எனக்கு ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லி, அதனால எடுத்துட்டு போ, ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, உடையாது, நீ எடுத்துட்டு போ.
ஏதோ ஒரு பேச்சுக்கு இந்த அம்பர்லாம் எனக்கு லக்குன்னு சொன்னேன், அதை புடிச்சுக்கிட்டியா? சரி ஓகே, நான் இதையே எடுத்துட்டு போறேன். போயிட்டு வரேன்ப்பா, போயிட்டு வரேம்மா.
ஆண்டா தங்கம், பார்த்து போயிட்டு வா. ஏதாவது உனக்கு தப்பா தெரிஞ்சதுன்னா அப்பாக்கு உடனே கால் பண்ணு, அப்பா அடுத்த செகண்ட்லயே அங்க வந்து நிக்கிறேன்.
அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லைப்பா, நீங்க என்னை அப்படியே வளர்த்துருக்கீங்க. வீர தமிழச்சிப்பா நான். அவன் என்கிட்ட ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டான், இந்த கொடை ஒன்று போதும், நசுக்கி சாம்பல் ஆக்கிடுவான் அவனை அந்த இடத்துலயே.
அப்படி சொல்ற என் செல்லக்குட்டி, போயிட்டு வா போயிட்டு வா.
பார்த்து போயிட்டு வாடி. அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட பார்த்து பேசு, இங்க எங்க கிட்ட வாயடிக்கிற மாதிரி ஓர வாயடிக்காத சரியா? என்னதான் இருந்தாலும் இன்கேஸ் அந்த பையனை உனக்கு பிடிச்சிருந்தா நாளைக்கு உனக்கு தான் அவன் கல்யாணம் பண்ணி வச்சு நாளைக்கு உனக்கு புருஷனா வர போறவன். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பார்த்து பேசு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், டைம் ஆகுது, போயிட்டு வரேன், பாய்.
பைடி. இந்த பயலாவது ஓகே பண்ணிட்டானா ரொம்ப நிம்மதியா இருக்கும்.
அது நம்ம கையில ஒண்ணும் இல்லம்மா, அவ வாழ போறா, அவளுக்கு பிடிச்சாதானே. அவளுக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி அவ இவனையும் பிடிக்கலன்னு சொன்னானா வேற பையனை பாப்போம், வேற என்ன பண்ண முடியும்?
அது சரி.